ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்கு வெங்கடேச பெருமாள் வீட்டுக்கு வந்துட்டார். உங்கள் வீட்டுக்கு அந்த உலகளந்த பெருமாள் திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாள் லட்சுமி நாராயணன் வீட்டுக்கு வந்துட்டார். ஸ்ரீபதி யோகம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. துலாம் ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிரனுடைய மூலத்திரிகோண ஆட்சி வீடு, நல்லா இருக்குதுங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வரப்போகிறாரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன் இருந்து ராசியை பார்க்குறாரு. புதன் பெருமாளுடைய அம்சம், சுக்கிரன் மகாலட்சுமியோட அம்சம். ஸோ சுக்கிரனும் புதனும் அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ராசிக்கு வந்து ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இந்த அமைப்பில் வருது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குருவும் சுக்கிரனும் சுக்கிரனும் புதனும் குரு சம்மந்தப்படுறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா குரு வந்து ராசியை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறது கோடி சிறப்பு, குரு பார்க்க கோடி நன்மை. அதுபோக அடுத்தடுத்து வருகிற நாட்களில் சுக்கிரன் புதன் சூரியன் உங்கள் ராசிக்கு ஒன்று எட்டு கூடையவனும் ஒம்பது பன்னெண்டு கூடையவனும் ராசிக்கு லாபாதிபதி சூரியனும் குருவோட இணையிறாங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம்லாம் வைய ஆணி மாதத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து வைகாசி வைகாசி வந்து இன்றைக்கி தேதி என்ன ஆகுது? வைகாசி பத்தாயிருச்சு. இன்னும் இருபது நாள் இருக்குது. இருபது நாளும் நல்ல பலன்கள் தான். இருப்பினும் ஆணி மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆணி மாதம் வந்து அபூர்வமான மாத மாதமாக பார்க்கப்படுகிறது. அந்த வெங்கடேச பெருமாள் உங்கள் வீட்டுக்கு வந்து அளப்பரிய யோகங்களை கொடுக்குறாரு. மிகச்சிறப்பான பலன்களை பார்க்கப்படுகிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் கை கொடுக்கிறது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் வளர்ப்பிறை சந்திரனாக அடுத்து வராரு, மிகச்சிறப்பாக இருக்கிறது. நல்லா இருக்குது நேயர்களே. பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, வெங்கடேச பெருமாள் வீட்டுக்கு வர்றதுனால உங்கள் ராசிக்கு அடுத்தடுத்து கிரக நிலையில் நல்ல நிலைமையில் இருக்கனால புதன் அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. நாலு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஆரம்ப கல்வி படித்தவர்களுக்கெல்லாம் நல்ல விதமாக இருக்கும். படித்து முடித்தவர்களுக்கு நல்ல ஸ்கூலில் காலேஜில் நல்ல இடம் கிடைக்கும். சொந்த பந்தத்தோட உதவி ப பரவலாக இருக்கும். கல்விக்காக நல்லா செலவு பண்ணுவீங்க, அதுக்கு பணமும் கிடைக்கும். வீட்டில் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு ஆள் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. வயதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பீங்க, கொஞ்சம் பகட்டையாக இருப்பீங்க. நல்லா ட்ரெஸ் கோட் போட்டுட்டு நல்லா பார்க்கறதுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு தெரிவிங்க. குரு ராசியை பார்க்குறது நல்ல அமைப்பு. சரியா நேயர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் நூதனமாக செய்வீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். வெளிநாட்டு யோகம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்கள மிகச்சிறப்பாக இருப்பீங்க. ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, துரிதமாக இருக்கும். ராசிக்கு எட்டாம் இடத்துல புத ஆதித்ய யோகத்திலிருந்து புதன் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, மிகச்சிறப்பாக இருக்குது. ரெண்டு கூடையவனும் வந்து இப்போ ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்த பதினொன்றாம் இடத்துல கேது கூட சேருவார். சூட்சும வலுவு. ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் அடுத்தடுத்து நல்ல நிலைமையில இருக்கிறதுனால குடும்பம், மனை, வீடு அருமையாக இருக்கும். குடும்பம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். வீடு கட்டணும், இல்லைன்னா வீடு மாறணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். வைகாசி மாதம்லாம் வீடு மாறலாம். ஆனி மாதம் மாறக்கூடாதும்பாங்க. பட் ஆனி ஆடி அதுக்கு உகந்த மாதங்கள் இல்லைம்பாங்க. ஆனால் வைகாசி மாதம் இன்னும் நாள் இருக்குது. சரியா? வைகாசி இன்னும் இருபது நாளுக்கு மேலே இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் எடுத்து செய்யலாம். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
கிரகங்களும் அதுக்கு ஏற்றால் போல் இருக்குது. சுக்கிரன் அடுத்து ஏழாம் தேதி ஏழாம் இடத்துக்கு வராரு. சுக்கிரன் வருகிற முப்பத்தொன்னாம் தேதி மே முப்பத்தொன்னாம் தேதி வைகாசி பதினேழு உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ஆள் நல்லா இருப்பீங்க, கையில் காசு காசு பணம் இருக்கும், சரளமாக இருப்பீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக அணுகுவீங்க. வண்டி வாகன யோகம் இருக்கும். எதனாச்சும் புதுசாக வீட்டுக்கு செய்கிறதா இருந்தால் செஞ்சு முடிப்பீங்க. வீட்டில் ரொம்ப நாள் செய்ய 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 வேண்டிய காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள், சுப காரியங்கள் எல்லாமே நடக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். ஆள் நல்லா சிறப்பாக இருப்பீங்க. சொந்த பந்தத்தோட வருகை வீட்டில் இருக்கும். அவங்க நல்லா உதவி பண்ணுவாங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் செவ்வாய் தங்களுக்குள்ள கேந்திர கோணமாக இருந்து அருமையான அமைப்பு. பிருகுமங்கல யோகம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. சரியா? இப்போதைக்கு உங்கள் கிரக நிலையில் எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல சனி பகவான், ஏழாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சூரியன், அடுத்து பத்து பதினொன்றாம் பத்து பத்தாம் இடத்துல புதன் குரு, அருமையான அமைப்பு ஒன்பதாம் இடத்துல. அடுத்து பத்தாம் இடம் கிரகம் இல்லை, பதினொன்றாம் இடத்துல கேது செவ்வாய். இந்த அமைப்பில் தான் அடுத்து வரப்போகுது. நான் இதை எப்போ சொல்கிறேன்னா இன்னும் அடுத்து வருகிற நாட்களுக்கு சொல்கிறேன், ஒரு கொஞ்சம் ப்ரொஜெக்ஷனில் சொல்கிறேன். இப்படி பார்க்கும்போது அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறது தான் கொஞ்சம் டிஸ்டர்பு. பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கலாம், லாபசானத்தில் இருக்கலாம். ஸோ அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால என்னென்னா உங்களுக்கு வந்து பிள்ளைகள் விஷயத்தில் சில இடர்பாடு இருக்கும். பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காக கடன் படுறது, பிள்ளைகளுக்காக பண விஷயத்தில் ஈடுபாடு பண்ணுறது, உங்கள் பிள்ளைகள் சில நெருக்கடியில் இருப்பாங்க, பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. மற்றபடி வேறு எதுவும் பிரச்சனை இருக்காது. பிள்ளைகள் படிப்பு, உத்தியோகம், திருமண அமைப்பு இதில் சில சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். இதுக்கு என்ன செய்யணும்னா நீங்கள் இப்போ நல்லா இருக்குது, வீட்டுக்கு வந்து பெருமாளுடைய அனுக்கிரகம் இருக்கிறதுனால எல்லாமே நல்லபடியாக முடியும். இருப்பினும் ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து ராசிக்கு மூணாம் இடமும் ராசிக்கு பன்னெண்டாம் இடமும் சனி ராகு பார்வை இருக்குது. ராகு ஆறாம் அடைவால் மூணாம் இடத்தையும் மூணாம் பரிவால மூணாம் இடத்தையும் ஆறாம் பரிவால பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ச சனி பகவானும் பார்க்குறாரு. ஏழாம் பரிவால பன்னெண்டாம் இடத்தையும் பத்தாம் பரிவால மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ மூணு பன்னெண்டாம் இடங்கள் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கு. அயன சயன போகம், இளைய சகோதரம், காரிய அனுகூலம். இதில் இதில் கொஞ்சம் ஸ்டார்டிங் டேபிள் இருக்க தான் செய்யும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பௌர்ணமி தோறும் துர்க்கையம்மன் வழிபாடு அல்லது காளியம்மன் வழிபாடு, காளியத்தால் வழிபாடு மிகச் சிறப்பை தரும். ஏன்னா என்ன அடுத்த வரையும் ஒன்றரை வருஷத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து சில டிஸ்டர்ப் கொடுக்க தான் செய்வார். சரியா? குரு பார்வைக்கு வந்தாலுமே ராகு ராகு தான். அவர் சில நேரம் வந்து இந்த பாவகரங்கள் தொடர்பில் இருப்பார். அடுத்து செவ்வாய் பயிற்சி ஆனாலுமே செவ்வாய் பார்வைக்கு வருவார். பி செவ்வாய் பார்வையில் தான் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து துர்க்கையம்மன் வழிபாடை கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. அதே நேரம் காலபைரவர் வழிபாடையும் வச்சுக்கோங்க. ரெண்டு வழிபாடு தான். தேய்பிறை அஷ்டமணிக்கு காலபைரவர் வழிபாடு, பௌர்ணமி தோறும் துர்க்கையம்மன் அல்லது காளியம்மன் வழிபாடு. காளியத்தாளுக்கு எலுமிச்சம்பழம் மாலை, செவ்வரளிப்பு, மஞ்சள் குங்குமம் கொடுங்க. நீங்கள் துலாம் ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, சித்திரை சுவாதி விசாகத்தில் பிறந்தாலும் சரி, தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரியா? உங்களுக்கு வந்து சூரிய திசை நடந்தாலும் சரி, சுக்கிர திசை நடந்தாலும் சரி, எந்த திசை நடந்தாலும் சரி, நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா சுக்கிர திசை நடக்கும் மத்தியம வயதில். அவங்களுக்கெல்லாம் அடுத்து வருகின்ற நாட்கள் நல்லா இருக்கும். சரியா? இருப்பினும் ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால சில காரிய தடைகளை கொடுப்பார். அதுக்கு வந்து காளியத்தால் வழிபாடு சிறப்பை தரும். ரைட்டு. நான் வழிபாடு எதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன்னா நிறைய பேர் வீடியோ முழுக்க பார்க்க மாட்டீங்க. நமக்கு வந்து பிரச்சனைக்கு ப்ராப்ளத்துக்கு வந்து சால்வு தான் முக்கியம், தீர்வு தான் முக்கியம், ரெமெடி முக்கியம். அதை தான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா வீடியோ சில பேர் ஃபுல்லாக பார்க்காம ஆரம்பத்தை கொஞ்சம் கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. நீங்கள் முழுமாய் கேட்டாலும் சரி, வீடியோவை பாதி கேட்டாலும் சரி, எப்படி கேட்டாலும் சரி, உங்களுக்கு இப்போதைக்கு வழிபாடு வந்து காளியாத்தாள் வழிபாடு தான். அதை சிறப்பாக வச்சுக்கோங்க. ராகு வேலையில் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு ராகு வேலையில் காளியாத்தாள் வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக பார்க்கப்படுகிறது துலாம் ராசிக்கு. ரைட்டு, பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா எல்லாரும் லைக் பண்ணுறாங்க. துலாம் ராசி நேயர்கள் அனைத்து மக்களும் லைக் பண்ணுறாங்க, அனைத்து ராசி மக்களும் லைக் பண்ணுறாங்க. நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். போதி ஜோதிடத்திலிருந்து நிறைய வீடியோ போடுறோம், சாதக பாதங்களை சரிவிதமாக சொல்கிறோம். எதாக இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், ஒளிமறைவு இல்லாமல் பேசிடுவேன். அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். அதுக்கு உண்டான கட்டடம் போக்குவரத்துலாம் நாங்கள் சொல்லுவோம். ரைட்டு, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ ஏழாம் இடத்துக்கு வர சூரியன் வந்து சுக்கிரன், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் நல்ல அமைப்பை கொடுப்பாரு. பெண்களுக்கு வந்து ஆண் வாரிசை கொடுப்பாரு. இந்நேரம் பிள்ளை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்து வருகின்ற காலத்தில் ஆண் வாரிசு கண்டிப்பாக நடக்கும். அதே போல் வீட்டில் ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் நல்லபடியாக இருப்பாங்க. ஆள் நல்லா இருப்பீங்க, சரியா? கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் நல்லபடியாக இருக்கும். தாம்பத்தியம் நல்லபடியாக இருக்கும். ஒரு இணக்கமாக இருப்பீங்க, இன்டெகிரேஷனாக இருப்பீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். நல்ல லட்சணம் பொருந்திய கணவனும் மனைவியாக கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சிறப்பாகவும் இருக்குது. அடுத்தடுத்து வருகின்ற காலத்தில் வந்து கிரகங்கள் வந்து நல்ல பலன்களை வந்து துலாம் ராசிக்கு கொடுக்கு. செவ்வாய் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு கூட பதினொன்றாம் இடத்துக்கு செவ்வாயோட சேர்ந்து கேது கூட சேர்ந்து சூட்ச மூலையில் அதி நட்பில் இருக்கிறாரு. ஸோ அவர் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சுக்கிரன் புதன் அந்த பெருமாளுடைய அம்சம், புதன் பெருமாளோட அம்சம், சுக்கிரன் மகாலட்சுமியோட அம்சம், ரெண்டு பேருமே சேர்ந்து நல்ல பலன்களை கொடுக்கும் போதும் செவ்வாயும் தன் பங்குக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. இருப்பினும் அவர் ராகுவை பார்க்கறதுனால தான் அந்த காலபைரவர் வழிபாடு பண்ண சொல்கிறேன் நான். மற்றபடி நல்லா இருக்குங்க. துலாம் ராசிக்கிட்ட யாருக்கிட்ட நெருங்க முடியாது, சரியா? மிக சிறப்பாக இருக்குது. பெருமாளோட அனுக்கிரகம் இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி வைகாசி பத்தாச்சு. இன்னும் அடுத்து வருகின்ற நாட்களில் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு பலனை சொல்கிறேன், சரியா நேயர்களே? எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்கள் சந்தேகங்கள், கேள்விகள், விளக்கங்கள், கஷ்டங்கள் எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அதுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் ரெமெடி சொல்லுவேன், சரியா நேயர்களே? கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஃபோன்லாம் அடிக்காதீங்க. நான் எல்லா நேரம் ஃபோன்லாம் எடுத்து பேச மாட்டேன். நிறைய பேர் பொசுக்கு பொசுக்குன்னு ஃபோன் போடுறாங்க. இப்போ நான் ஃபோன் நம்பர் கொடுக்கல, உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுக்குறேன். எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் அணுகுங்க, இல்லைன்னா யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஃபோன் அடிச்சிங்கன்னா எடுக்க மாட்டேன், சரியாகவும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எங்களுடைய பிஸ்னஸ் வேறு, சரியா? நான் உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுனேன்னா என்னுடைய வேலை போயிடும். நான் கொடுக்குறது வந்து ஃபோன் நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுக்குறேன். அதனால் தயவு செய்து துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் எது அழு என்கிட்ட அணுகிற மாதிரி இருந்தாலுமே ஒன்று கமெண்ட் பாக்ஸ் மூலிமா அணுகுங்க யூடியூப்பில், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் மூலிமா வாங்க, சரியா? அதுதான் வந்து நல்லது. ஓகே, இப்போ வந்து பலன்கள் எப்படி சார் இருக்குது? கூடுதல் பலன்களை சொல்கிறோம்.
வருமானம் வருகின்ற நாட்கள் அதிகரிக்கும். சரியா? குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். சொந்த பந்தம் வந்துட்டு போவாங்க, அதனால் ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவு குறைவு இருக்காது. சரியா? இந்த மாத மத்தியில் வைகாசி பதினஞ்சு தேதிக்கு மேலே கணவன் மனைவிக்குள்ள நல்ல இணக்கம் இருக்கும், அந்யோன்யமாக இருக்கும். ஆடம்பர வசதிகள் பெருகும். மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். ஆள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, உற்சாகம் இருக்கும். நண்பர்களோட ஆதரவு இருக்கும், ஆதாயம் இருக்கும். சிலருக்கு புதிய வண்டி வாகன யோகம் இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வீட்டுக்கு தேவையான புதிய ஆடைகள் ஆபரணங்களை வாங்கி போடுவீங்க. வசதியாக இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி போட்டு குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த வெங்கடேச பெருமாள் உங்கள் வீட்டுக்கு வந்து வேண்டியதெல்லாம் கொடுப்பார். விருத்தியை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். சரியான நேரில் எல்லா காரியமும் விரைவாக நடக்கும், சந்தோஷமாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இப்போதைக்கு துலாம் ராசியில் சுக்கிர திசை நடக்கிறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். சுக்கிர திசை நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை முடிஞ்சு கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை வயசான காலத்தில் நடக்கும். சுக்கிர திசை புதன் திசை நடக்கிறவங்களுக்கு இப்போ நல்லா இருக்கும். சரியா? புதன் திசை சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அடுத்து வருகின்ற ஒரு மூணு மாத காலங்கள் நல்லா இருக்கும். ரெண்டு திசை, புதன் திசை, சுக்கிர திசை. ஸோ நீங்கள் வந்து அந்த பெருமாள் வழிபாடை வச்சுக்கணும். மகாலட்சுமி வழிபாடும் பெருமாள் வழிபாடையும் சிறப்பு செய்யுங்க. நான் அந்த வழிபாடுக்கு ஒரு தேதியை சொல்கிறேன். அந்த தேதியை இப்பயே சொல்லிடுறேன். ஏன்னா கடைசியில் சொன்னோம்னா யாரும் பார்க்க மாட்டீங்க. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் சொல்கிற அன்றைக்கி நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷமாக இருக்கலாம். சரியா? பிரச்சனை சால்வ் ஆயிரும். உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி முப்பது வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் வருது. சுக்கிரனுடைய நட்சத்திரம், பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம் தான். அன்றைக்கி வந்து கிரக நிலையில் பார்த்தோம்னா சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, புதன் ஒன்பதாம் இடத்துல குருவோட சேர்ந்திருக்கிறாரு. அருமையான அமைப்பு. அந்த வெங்கடேச பெருமாள் அப்படியே உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருக்கிறாரு. ஏற்கனவே வந்துட்டாரு. அன்றைக்கி அவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி முப்பது பெருமாளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அன்றைக்கி பூராட நட்சத்திரம் துதிய திதி. சரியா? சித்த யோகம் தான், நல்ல நாள் தான். அன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அரியங்குடி சீனிவாச பெருமாள் வெள்ளி ரதத்தில் பவனி வராரு. மதுரை கூடலழகர் பெருமாள் கருட வாகனத்தில் புறப்படுறாரு. அருமையான அமைப்பு. பெருமாளுக்கு உள்ள வாகனத்திலே முக்கியமான வாகனம் கருட வாகனம். அந்த கருட வாகனத்தில் கூடலழகர் பெருமாள் கிளம்புறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி பெருமாளுடைய ஆதிக்கம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அன்றைக்கி வீட்டில் இரவு எட்டு டு ஒம்பது ஒரு பூஜை பண்ணிடுங்க. விநாயகர் படம், பெருமாள் படம், மகாலட்சுமி படம், அடுத்து உங்கள் குலசாமி படத்தை வச்சு பூஜை பண்ணுங்க. பெருமாளுக்கு வந்து துளசி போடுங்க. மகாலட்சுமிக்கு வந்து செந்தாமரை பூ, இல்லைன்னா சந்தன முல்லை, சந்தன முல்லைன்னு இருக்கும். முல்லை பூவில் வந்து சந்தன முல்லைன்னு இருக்குது. அந்த முல்லையை வாங்கி கூட கட்டலாம். இல்லைன்னா நீங்கள் முல்லைப்பூ கொடுக்கலாம். சரியா? வாசனை பொருட்களை மகாலட்சுமி வைக்கலாம். நெய்வேத்தியத்துக்கு கற்கண்டு வைங்க. பெருசாக எதுவும் செய்ய வேண்டாம். கற்கண்டு, பால் அல்லது பாயாசம் மூணில் ஏதோ ஒன்று வைங்க. வெத்தலை பாக்கு வைங்க. வாழைப்பழம் வச்சு பூஜையை முடிங்க. மகாலட்சுமியோட சோஸ்திரத்தை சொல்லுங்கள். பெருமாளுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். பெருமாள் மந்திரம் நிறைய இருக்குது. சரியா? நாலாயிரம் திவ்ய பந்தத்தில் ஆழ்வார் பாடிய பாசுரம்லாம் நிறைய இருக்குது. அது சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. ஆண்டாள் பாடுறதுனாலாம் தமிழ் தான் இருக்குது. அதை பாடுங்க. இல்லைன்னா பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள். ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, மொராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்புளியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோழமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாற்கடலில் இருப்பவனே போற்றி, ஆதிசேஷில் அமர்ந்தவனே போற்றி, பாடலாத்திரி நரசிங்க பெருமாளை போற்றி, பிள்ளைகுண்டு ஸ்ரீரங்கத்த பெருமாளை போற்றி, வடப்புத்தர சாயியை போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரையை போற்றி, அயக்கிரிவரையை போற்றி, அழகியசிங்க நரசிம்மரை போற்றி, சங்க சக்கரதாரியே போற்றி, நூற்றி எட்டு திவ்ய பிரதேசத்தில் வாழும் உலகளந்த பெருமாளே வெங்கடேச பெருமாளே, கண்கண்ட தெய்வமே காருண்ய மூர்த்தியே கருணை கடவுளேன்னு போற்றி அப்படின்னு வணங்குங்க. எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன், எனக்கு தெரியாது நீங்கள் சொல்லுங்கள். சமஸ்கிருதத்தில் சொன்னாலும் சரி, தமிழில் சொன்னாலும் சரி, தமிழில் சொன்னாலும் சரி, what ever maybe, இறைவனை வந்து நீங்கள் எப்படி கும்பிட்டாலும் சரி இறைவன் வருவார். ஆல்ரெடி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறாரு. அவரை நல்லா நீங்கள் வரவேற்கிறீங்க, அவரோட நாமத்தை சொல்லி அவர் மனசை குளிர வைக்கிறீங்க. வெங்கடேச பெருமாளை. அருமையான நாள், முத்தான நாள், சரியா? முக்காலமும் ஒரு நேரம் சந்திக்கிற நாள். அந்த எட்டு டு ஒம்பது அந்த ஓரையில் செஞ்சிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். நாள்கள் பார்க்குறவனுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. ஓரை பார்க்குறவனுக்கு கூரையை பிச்சுட்டு சாமி பணத்தை கொட்டும், சரியா? கூரையை பிச்சுட்டு பணம் தான் கொட்டும் கிடையாது. நம்ம கொள்கிற காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். நம்ம நம்ம செய்கிற போகிற வேலைகள் நல்லபடியாக முடியும். எண்ணுகிற எண்ணங்கள் நல்லபடியாக நிறைவடையும். நினைத்த காரியத்தை முடிக்கலாம். வட்டம் போட்டு வாழலாம். திட்டமாக இருக்கலாம், சிறப்பாக இருக்கலாம், நல்லா இருக்கும். சரியா? அப்படி ஒரு வாரத்தில் சொல்லிடுறேன். அன்றைக்கி வந்து இந்த பூஜை பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியும். சரியா? எப்படி கும்பிடணும்லாம் சொல்லியிருக்கிறேன். ஒரு மஞ்சள் துணியை எடுத்துகிட்டு அதில் வந்து முக்கியமானது பச்சை கற்பூரம், மிளகு, ஏலம், கிராம்பு, திருமலை கிராம்பு நாலு, ஒன்று ஒன்றுலேயும் நாலு நாலு எடுத்து ஒரு சின்ன முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன கோழி குண்டா சைஸுக்கு வரும், சுண்டக்காய் சைஸுக்கு அந்த பொட்டணம் வரும். அதை பூஜை அறையில் வச்சுருங்க. சந்த அதுக்கு வந்து சாம்பிராணி பக்தி சூடம் காட்டுங்க. மனம் முறிந்து கும்பிடுங்க, மனமகிழ கும்பிடுங்க. குடும்பத்தில் நேரம் பெண்கள் இருக்கணும், ஆண்களை கும்பிடக்கூடாது, பெண்கள் கண்டிப்பாக இருக்கணும். பெண்கள், சின்ன குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருக்கணும். ஏன்னா பெண்கள் இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி இருப்பாள். வாவரிசி பெண்கள், கன்னி பெண்கள், சுமங்கல் பெண்கள் இருக்கணும். பூஜையை முடிங்க. அந்த பொட்டணத்தை அப்படியே மனம் எடுத்து நல்லா மந்திரிச்சு மந்திரத்தை சொல்லி, மந்திரிச்சுன்னா என்ன, நீங்கள் ஒன்றும் சாமியார் பூசாரி கிடையாது. உங்கள் மனசில் உள்ள நாமத்தை சொல்லுங்கள், இறைவனுடைய நாமத்தை துதியை சொல்லுங்கள். அதை எடுத்து அப்படியே முக்கியமான இடத்துல வைங்க. பீரோவில் வைங்க, கல்லாப்பட்டியில் வைங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த இடத்துல வைக்கலாம். சரியா? கண்ட இடத்துலலாம் வைக்கக்கூடாது. முக்கியமான இடத்துல, சுத்தமான இடத்துல, கைகள் படாத இடத்துல வைக்கணும். அது வந்து ஒரு மூணு மாதத்துக்கு அந்த இடத்துல இருக்கட்டும். அடுத்து ஒரு நாள் இதே மாதிரி ஒரு நல்ல நாள் வரும். சுக்கிர ஓரை, சுக்கிரனுடைய நாள் வெள்ளிக்கிழமை வரும்போது அதை மாற்றிக்கலாம். சரியா? அந்த பொட்டணத்தை எடுத்து தண்ணியில் போட்டுருங்க. அடுத்து போடும்போது அது நறுமணமாக இருக்கும். பச்சை கருப்பூரம் இருக்கிறதுனால நறுமணமாக இருக்கும். நீங்கள் அதை நினச்சிக்கணும். அது எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அதை வந்து வெள்ளி செவ்வாய்க்கு அந்த இடத்துல பக்தி காட்டணும். சரியா? வீட்டில் பீரோவில் வச்சிங்கன்னா பீரோவில் திறந்து அந்த இடத்துல பத்தி காட்டணும். சரியா? ரொம்ப சுத்தமாக இருந்து பத்தி காட்டணும். அதெல்லாம் வந்து எப்படின்னா, தெய்வத்தை வந்து ஒரு வழியை நம்ம வந்து வீட்டில் வைக்கிறோன்னு அர்த்தம். தெய்வத்தை கும்பிட்டுட்டு அந்த தெய்வ சக்தியை இந்த பொருட்கள் மூலியமாக, அந்த நறுமண பொருட்கள்லாம் மகாலட்சுமி இருப்பா, பெருமாள் இருப்பார். மகாலட்சுமி இருக்கிற இடத்துல பெருமாள் ஆட்டோமேட்டிக்காக இருந்துருவார். சரியா? ஏன்னா அவர் மகாலட்சுமி விட்டு இருக்க மாட்டார். அதனால் அந்த வெங்கடேச பெருமாள் அலமேல் மங்க கூட தான் இருப்பார். அந்த அம்மா அந்த அம்மாவை வந்து நீங்கள் அப்படியே வீட்டில் பிடிச்சி வச்சுக்கிறீங்க, சரியா? அந்த அம்மாவோட அனுக்கிரகம் அப்படியே கிடைக்கும். அதுக்கு வந்து அந்த முடிச்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொட்டணம், அதுக்கு வந்து சாம்பிராணி கட்டுங்க, பக்தி காட்டுங்க, சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது நேயர்களே. இது ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி நிறைய கைங்கரியங்கள்லாம் நிறைய இருக்குது, நிறைய செய்யலாம். ஆனால் நான் சுருக்கமாக தான் சொல்லுவேன். நமக்கு பலன்கள் கிடைக்கணும், செய்கிற காரியமும் லேசாக இருக்கணும். அது லேசான என்ன, ஈஸியாக இருக்கணும். நிறைய கச்ச கச்சன்னு வாங்கி போட்டு அதெல்லாம் வேண்டாம். சொல்வார்ல பெருமாள், தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன் இருக்கிறாரு. துரும்பிலே இருக்கிறவர் அந்த ஏலக்காயில் இருக்க மாட்டாரா? அந்த லவங்கப்பட்டையில் இருக்க மாட்டாரா? பச்சைக்கற்பூரத்தில் இருக்க மாட்டாரா? மனசு தான் காரணம். அந்த தூசிலே இருக்கிற பெருமாள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அந்த உலகளந்த பெருமாள் அந்த நீங்கள் மனம் மனம் குளிர கண்ணீர் விட்டு ஊனுருகி உள்ளமுருகி அந்த தெய்வ நாமத்தை சொல்லி அந்த பொட்டணத்தை எந்த இடத்துல வைக்கிறீங்களோ கண்டிப்பாக அவர் வந்து அங்கே வாசம் பண்ணுவார். அதில் வாசமும் இருக்கும், அவருடைய வாசமும் இருக்கும். வாசம்னா நறுமணம். இன்னொரு வாசம்னா என்ன, அங்கே அவர் வாழ்கிறாருன்னு அர்த்தம், குடியிருக்கிறார். அதான் சொல்லுவாங்க, நீங்கள் எங்கே வாசம் பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. வாசம்னா என்ன, வாழ்கிறதுன்னு அர்த்தம். அதான் சொல்லுவாங்க, நான் வனவாசம் போனேன் அப்படிம்பாங்க. வனத்தில் வாழ்ந்தேன், அதை சொல்கிறது வனவாசம். நம்ம கிரக பிரவேசத்தில் நல்ல வாசத்தில் வாழ்வோம் கிரகத்தில். ஓகே நேரில் உதாரணம்லாம் வேண்டாம், நான் எதனாச்சும் இப்படி சொல்லிகிட்டே தான் இருப்பேன் நான். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ என்னடா விஷயத்தை விட்டு எங்கிட்ட போயிடுற சில நேரம் அப்படிம்பாங்க. எங்கிட்ட போனாலுமே சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடுவேன். சில நேரங்கள் சில காரியங்களை கொஞ்சம் நீட்டி முழங்குவேன். ஆனால் அது நல்ல வார்த்தை தான். இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளவங்க இந்த இதெல்லாம் கேட்டாங்கன்னா ஐம்பது வயசில் நல்லா இருப்பாங்க. ஐம்பது வயசுன்னு சொல்ல வேண்டாம், அடுத்த வருகின்ற காலங்கள் நல்லா இருப்பாங்க. சித்திரம் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம். ஒரு காரியத்தை செய்ய செய்ய தான் சீதேவி நம்ம கூட இருப்பாள். சரியா நேர்களே, இதை செய்யுங்க. ஆல்ரெடி சொன்னதை தான், கேட்காதவங்க கேட்டுக்கோங்க, கேட்டவங்க அதை திருப்பி செய்யுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வைகாசி முப்பது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது. ரைட்டு. இன்னும் மீதி பலன்கள் எப்படி சார் இருக்குது துலாம் ராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அலுவலகம் நல்லா தான் இருக்கும், வேலை பார்க்குற இடத்துல நல்லா இருக்கும், மேலதிகாரிகளை அனுசரித்து போவாங்க, எதிர்பார்த்த சலுகைகள் கிடக்கும். சிலருக்கு வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகலாம். சரி, அது உள்ளூரோ வெளி மாநிலத்துக்கோ போகிற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் விற்பனை லாபம் நல்லபடியாக இருக்கும். அரசாங்க விஷயத்தில் எதிர்பார்க்கும் காரியங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஏன்னா சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த வைகாசி கடைசி வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அரசாங்க வேலைகள், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மே முப்பத்தொன்று வரைக்கும் பிரச்சனை இல்லை, மே முப்பத்தொன்றுக்கு மேலே தான் பிரச்சனை, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சூரியனுக்கு சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல வருவார். எப்பவுமே சூரியனுக்கு இந்த கிரகங்களும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்படி அந்த கிரகங்கள் மறைஞ்சிச்சுன்னா அந்த கிரகத்து ராசிக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆகும். இதுதான் வேத ஜோதிடம். இதெல்லாம் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. சரியா? இதெல்லாம் பார்த்து தான் பலன் சொல்ல முடியும். சுக்கிரன் உங்கள் ராசிநாதன், சூரியனுக்கு மறைவார். சரியா? இவ்வளோ தான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால தான் சூரியனை நீங்கள் வந்து கொஞ்சம் சூரிய நமஸ்காரமும் பண்ணுங்கள். இந்த வைகாசி குறப்பொழுதுக்கு வந்து அது கரெக்டாக என்னிலேருந்து பார்க்கணும்னா வைகாசி பதினேழுலேருந்து கும்பிடுங்க. வைகாசி பதினேழுலேருந்து வைகாசி கடைசி வரைக்கும், வைகாசி முப்பது வரைக்கும் ஒரு பதிமூணு நாட்களுக்கு சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணிங்கன்னா சூரியனோட ஆதிக்கம் கிடைக்கும், லாபஸ்தானாதிபதி ஆதிக்கம் கிடைக்கும். அதுக்குங்கிட்ட ஒரு ஆணி மாதம் ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டோம்னா சூப்பர். இடைப்பட்ட காலத்தில் தான் சில பேருக்கு பிரச்சனை வரும். சூரியனால் என்ன பிரச்சனை சார் வரும்? அப்பாவால் பிரச்சனை, தகப்பன் வழி பிரச்சனைகள், பங்காளிகள் பிரச்சனைகள், அரசாங்க விஷயத்தில் பிரச்சனைகள், அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனைகள், அரசாங்க விஷயத்தில் அணுகுமுறைகள் பிரச்சனைகள், இப்படி சில விஷயத்தில் பிரச்சனை வரும். லீடராக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை, லீடர்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனை, அசோசியேஷனில் பிரச்சனை, சரியா? இதெல்லாம் சில வரும். சில பேருக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை வரும், ஆள் சோர்ந்து போயிடுவாங்க. ஏன்னா சூரியன் ஆத்மாகாரகன் எட்டாம் இடத்துல இருக்கிறனால சில பேருக்கு தெம்பு இல்லாமல் போயிடும் உடம்புல. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சரியா? நான் சொல்ல நாள்லேருந்து அந்த வைகாசி கடைசி வரைக்கும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இதுக்கு தான் தொடர்ந்து பார்க்கணுங்கிறது. நான் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு சில சாமியை கும்பிடுங்க, சில கிரகத்தை கும்பிடுங்கமே, அந்த நேரம் தான் சில பேருக்கு அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். அதை அதுக்கேற்ற மாதிரி அந்த வழிபாடு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை சரியாக போயிடும். சரியா? இது வந்து கோச்சார பலன்கள். இது பக்கம் உங்கள் ஜாதகத்தில் லக்கண ரீதியாக தசாபுத்தியில் நடக்கும். அதுக்கு ஒரு வழிபாடு பரிகாரம்லாம் போகும், அது வேற. அது வந்து தனி மனிதனுக்கு பார்க்குறது. துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தை பிறந்த தனி மனிதனோட ஜாதக அமைப்பு வேற மாதிரி இருக்கும். ஆனால் பொதுவான ஒன்று இருக்குல்ல, இப்போ நம்ம பொதுவாக தானே வாழ்கிறோம். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு, இந்தியாவுக்குன்னு பிரதமர் இருக்கிறாரு, மந்திரி சபை இருக்குது, எல்லாம் செய்கிறாங்க வைக்கிறாங்க, அதுக்குள்ளே தானே வாழ்கிறோம். இப்போ கொரோனான்னு ஒன்று வந்துச்சு, நம்ம தனியாகவே இருந்தோம், ஊரோட ஒத்து போய் தானே வாழ்ந்தோம். அது மாதிரி தான் கோச்சார பலன்களும் புரிஞ்சுக்கணும். நல்லது நேயர்களே, மக்களே, துலாம் ராசி மக்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்லி தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் மற்றவங்களுக்கு தெரியணும்னு கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறேன். நல்லா இருக்குது, சரியா? அலுவலகத்தில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அரசியல்வாதிகள் கொஞ்சம் அனுசரித்து போங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சில பேர் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படி பார்த்தோம்னா மே மாதம் இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பத்தொன்று நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி அதிர்ஷ்டம் நாள் நாள் தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சாயந்தரம் தான் கிடைக்கும். அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா நாளைக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆமாம் சார், இன்றைக்கி பகலில் கொஞ்சம் ஓரளவு நல்லா தான் இருந்தது, நினச்ச காரியம் நல்லபடியாக போச்சு, மனசுக்கு சந்தோஷமாக இருந்தேன்னு ஃபீல் பண்ணுறவங்க போடுங்க. அடுத்து ஜூன் ஒன்றாம் தேதி, நாலாம் தேதி, ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினொன்றாம் தேதி ஜூன் மாதமும் நல்லா இருக்குது. ஆரம்ப மாதமும் நல்லா தான் இருக்குது. அடுத்த மாதமும் அதிர்ஷ்ட எண்கள் நாலு, அஞ்சு. ராகு புதன் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ஆனால் ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. அந்த காளியாத்தா வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா கூடுதல் லாபத்தை கொடுப்பாரு. மகாலட்சுமியை கும்பிடுங்க, சரியா? மகாலட்சுமியும் பெருமாளையும் கும்பிடுங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் இருக்குது, மே இருபத்தாறாம் தேதிக்கு மேலே இருக்குது. வருகிற மே இருபத்தாறு மதியத்துக்கு மேலே இருக்குது. இருபத்தேழு, இருபத்தெட்டு ரெண்டு நாளாக இருக்குது. அன்றைக்கி தேதி கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. மனம் உடலும் ஒரு நிலையில் இருக்காது. சந்திராஷ்டமம் அன்றைக்கி புதுசாக எதுவும் செய்யாதீங்க. அப்படி எதுவும் செய்கிறதா இருந்தால் விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு விநாயகருக்கு விளையாட போட்டு செய்யுங்க. நிறையா இருக்குது நேயர்களே, மக்களே, துலாம் ராசி மக்களே, துலாம் ராசி நேயர்கள் நிறைய பார்க்குறாங்க. சந்தோஷம் எனக்கு. ரொம்ப அறிவுபூர்வமாக இருக்கிறாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாங்க, நிறைய பேர் ஜாதகமும் பார்க்குறாங்க. சரியா நேயர்களே? அதனால் துலாம் ராசி நேயர்கள் எடை போட்டு தான் வாழ்வாங்க, நேர்மையாக இருப்பாங்க, கண்ணியமாக இருப்பாங்க.
துலாம் ராசியை பற்றி ஒரே வார்த்தை சொல்லணும்னா கண்ணியம் மிக்கவர்கள். கண்ணியம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு அண்ணா சொன்ன மாதிரி இவர்கள் ரொம்ப கண்ணியமாக இருப்பாங்க, ஜெனூனாக இருப்பாங்க. துலாம் ராசினியர்கள் பிரச்சனை பண்ண மாட்டாங்க, பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம்னு நினைப்பாங்க. ஒரு குடும்பத்தில் துலாம் ராசினியர்கள் ஒருத்தர் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பம் பேலன்ஸ் ஆயிரும். அந்த தராசு எடை சரியாக இருக்கும், பேலன்ஸு. தராசுக்கு பேரே பேலன்ஸ் தான் பேர், சரியா? பேலன்ஸ்னாலே தராசு தான். ஸோ துலாம் ராசி ஒரு தராசு, பேலன்ஸாக போவாங்க. வீட்டில் ஒரு விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணு இருக்குன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். முருகனுடைய நட்சத்திரம் அல்லவா விசாகம், அடுத்து வைகாசி விசாகம் வருது. இப்படி பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன் நான், சரியா? அடுத்தடுத்து தகவல் போடுறேன், நிறைய தகவல் இருக்குது. ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், தசாபுத்தி பலன்கள், இது மாதிரி விசேஷ பலன்கள், அப்புறம் வந்து உங்களுக்கு நல்ல நாட்கள், இப்படி நிறைய சொல்கிறேன். சரியா நேயர்களே? தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். எந்த தகவலாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் போடுங்க. நான் சொல்லாத தகவல் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதையும் சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ கேட்குற நேயர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, வயதானவர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள், ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருப்பாங்க. அவங்களுக்குலாம் நிறைய தெரிஞ்சிருக்கும், பட்ட அறிவு நிறைய இருக்கும், அனுபவம் நிறைய இருக்கும், ஆன்மீக அறிவு நிறைய இருக்கும். எதுவும் சில தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதெல்லாம் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த யூடியூப் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம், ஒரு கம்யூனிகேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. நிறைய பேர் பார்க்குறாங்க, நானும் தெரிஞ்சுக்கிருவேன். சரியா? நான் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும் கிடையாது, எனக்கு தெரியாது நிறைய இருக்குது. கற்றது கையளவு, கல்லாதது கடல் அளவு. ஸோ மக்களே, துலாமராசி மக்களே, உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தெல்லாம் போடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? எல்லாரும் வாழணும், எல்லாரும் இன்புற நல்லபடியாக வாழணும். அதான் நல்ல வாழ்க்கை. ஒரு மனிதன் வந்து ஒரு ஓடை தனியாக இருக்கக்கூடாது. கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறணும். எப்படி கங்கை காவிரி ஓடிக்கிட்டே இருக்கோ, எல்லாத்தையும் வளமாக்குதோ, அது மாதிரி நம்மளும் வளமாகி மற்றவங்களையும் வளமாக்கணும். ஓகே நேக்கள், ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும். வெங்கடேச பெருமாள் வீடு தேடி வந்துட்டார், வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு. அவரை ஆராதனை பண்ணுங்க, அவரோட அருளை பெறுங்க, எல்லாம் நல்ல விதமாக நடக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து நலன்கள் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.